E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பட்ஜெட்டில் இப்போ புதுசாக வெளிவந்திருக்கிற பிளாக் மணி ஆக்ட், இது சம்மந்தமாக தான் நம்ம இந்த இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பிளாக் மணி ஆக்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கருப்பு பண தடை சட்டம். இந்த கருப்பு பண தடை சட்டத்துக்கு சட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி இருந்ததில் இப்போ ஒரு புது அமெண்ட்மெண்ட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இதில் நார்மலாக நம்மளுக்கு எழக்கூடிய கேள்விகளை தான் நம்ம இதில் விடை காண்றதுக்கு முன் வந்திருக்கோம். இதில் முன்னாடி இந்த பட்ஜெட் தாக்கல் செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஃபா இங்கேருந்து ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறவங்களோ இல்லைன்னா ஃபாரின் கம்பெனிகளில் அவங்க வாங்கக்கூடிய இஎஸ்ஓபிஸ், அதாவது எம்ப்ளாயி ஷேர்ஸ் ஆப்ஷன்லேயோ இல்லை ஃபாரின் பேங்க்கில் அவங்களுக்கு பணம் ஏதாவது இருந்தது அப்படின்னாலோ அதை டிஸ்க்ளோஸ் பண்ணலை, அதை வந்து இன்கம் டேக்ஸுக்கு இந்தியன் இன்கம் டேக்ஸுக்கு தெரிவிக்காமல் இருந்தாங்க அப்படின்னு முன்னாடி வந்து அது பெனாலிட்டி சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் மாண்புமிகு ஃபினான்ஸ் மினிஸ்டர் ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு, பணமாக ஃபாரின் பேங்க்கில் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கீழே இருந்தது அப்படின்னு அதை தெரிவிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது அப்படிங்கிறதும், சொத்தின் மதிப்பு இருபது லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் இருந்தாலும் அதை தெரிவிக்க வேண்டாம், அதாவது இருபது லட்சம் ரூபாய்க்கு கீழே இருந்தாலும் அது வந்து பெ பெனாலிட்டியை ஆட் பண்ணாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடிய பணமோ இல்லை இருபது லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடிய சொத்தின் மதிப்பு, இது ரெண்டும் இருந்தால் நீங்கள் வந்து சொல்லலைன்னாலும் அது வந்து பெனாலிட்டி அட்ராக்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஃபாரின்லேருந்து வரக்கூடிய பெனாலிட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவிலேருந்து நிறைய பேர் ஃபாரினுக்கு செட்டில் ஆகிறதுக்கு போகிறாங்க, வேலை பார்க்குறதுக்கு போகிறாங்க. அந்த மாதிரி போகிறவங்களுக்கு அங்கே ஒரு சொத்து ஒன்று க்ரியேட் பண்ணுறாங்க. அங்கே உள்ள கவர்மெண்ட் பாண்ட்ஸ்லேயோ இல்லை அங்கே உள்ள செக்யூரிட்டிஸ்லேயோ இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை இந்தியாவில் டிக்ளேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பிளாக் மணி ஆக்டோட நோக்கமாக இருக்கிறது. இது வந்து ஃபாரின் டூரிஸ்டாக வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த சட்டம் பொருந்தாது. இந்தியாவிலேருந்து யாராவது ஒருத்தர் அங்கே போய் செட்டில் ஆக போகிறாங்க அப்படின்னு இங்கே உள்ள அவங்களோட சொத்துக்களோட மதிப்பை இன்கம் டேக்ஸுக்கு டிக்ளேர் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறதும் அவங்க கூடுதலாக சொல்லியிருக்காங்க. இந்த black money act section forty two and forty three பிரகாரம் முன்னர் வந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் ஃபைன் இருந்தது. அந்த ஃபைனை இப்போ ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இந்த பிளாக் மணி ஆக்டோட புதிய செயல்பாடு வருகின்ற அக்டோபர் ஒன்று முதல் இது வந்து அமலுக்கு வருது அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல். ஃபாரினில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பாண்டு, ஷேரு, அசர்ட்டு, வருமானம் இது எல்லாத்தையுமே நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு டிஸ்க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த black money act section forty two and forty த்ரீல அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் கடைசியாக அவங்க சொல்லியிருக்கிற ஒரு அமெண்ட்மெண்ட் என்னென்னா, அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் பணமும் இல்லை இருபது லட்ச ரூபா வரைக்கும் சொத்தும் இருந்தது அப்படின்னு இதை சொல்லலைன்னாலும் முன்னாடி பத்து லட்ச ரூபா பெனாலிட்டி இருந்தது. இப்போ அந்த பெனாலிட்டி வருகின்ற அக்டோபர் ஒன்று முதல் செலுத்தணுங்கிறது அவசியம் கிடையாது. இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வளையத்துக்குள்ளே வருவாங்க. அப்படிங்கிறதுனால யார் யாரெல்லாம் இந்த இதுக்குள்ளே வராங்களோ, இந்த பர்வியூக்குள்ளே வராங்களோ அவங்க கண்டிப்பாக இதை டிஸ்க்ளோஸ் பண்ணி அவங்களோட சொத்துக்களை டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு பிளாக் மணி ஆக்ட்லேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். இது குறித்து மேலும் உங்களோட கருத்துக்களும் தகவல்களும் வேணும் அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு அதுக்கான விளக்கங்களை நாங்கள் சொல்கிறோம். மீண்டும் இன்னொரு நல்ல டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
உண்மையிலேயே இந்த கோல்டுக்கே இது ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு லாபம் கம்மி. முதல்ல வந்து ஒரு கிலோ ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா பத்து லட்ச ரூபா லாபம் கிடைச்சிது.
இப்போ ஒரு தங்கத்துல முதலீடு பண்றது, ஒரு நகைகள் வாங்குறது கரெக்டான டைமா இருக்குமா? இல்ல இன்னும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஒரு சவரன் வந்து ஒரு லட்ச ரூபா போனால் கூட அவங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா பழைய தங்கமும் ஒரு லட்ச ரூபா வந்துடும். அதே மாதிரி விலை குறைஞ்சாலும் அதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, ஐயோ விலை குறைஞ்சிருச்சே அப்படின்னு. ஏன்னா அதனால் ஓல்டு கோல்டை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஓல்டு கோல்டு மாற்றி வாங்கணுன்றவங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த முறை அவங்க செவி சாய்த்து இதை குறைச்சதுக்காக முதல்ல அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த ஐந்து வருடத்தில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அமௌண்ட் டபுள் ஆகிடும். அதாவது ஒரு சவ ஒரு கிராம் ஒன்று பன்னெண்டாயிரம் ரூபா வந்துடும் அப்படின்றது எங்களுடைய கணிப்பு.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.